அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளி. இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த அம்பாளை அழைச்சிருக்கோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, நமக்கு எல்லா வளங்களையும் தரக்கூடிய, சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான அம்பாளை தான் நான் அழைச்சிருக்கேன். முதல் முதல்ல ஆடி வெள்ளிக்கிழமையில. போன வருஷமும் இதே மாதிரி ஆடி வெள்ள வெள்ளிக்கிழமைகள்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அம்பாளையும் வந்து அழைச்சி அவங்கள பத்தின பெருமைகளை வந்து பேசுற வாய்ப்பு வந்து எனக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமா கிடைச்சிது. அதுக்கு அந்த அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிற playlist ல இருக்கும். போன வருஷம் நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிறதையும் இருக்கும். கண்டிப்பா அதை போய் பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, தஞ்சை தரணியில உள்ள சிவாலயங்களில் ஒன்றாக திகழ்கிற நம்மளுடைய திருக்கடையூர் அபிராமி வள்ளி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துல இருக்க அம்பாளை பத்தி தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திருக்கடையூர் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் பண்றதுக்கான ஒரு அற்புதமான கோவில். நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த அபிராமி அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த அபிராமி அந்தாதி அப்படிங்கிறத வந்து எழுதினவரை வந்து நமக்கு தெரியும், அபிராமி பட்டர். இவரை வந்து பட்டர்னு சொல்றதை விட பித்தன்னு சொல்லலாம் அபிராமி மேல. அப்படி ஒரு இந்த அபிராமி அந்தாதி உருவானதை வந்து நீங்க முதல் தெரிஞ்சுக்கணும். அவருடைய பக்தி அப் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஆண்டவனை பத்தி, அந்த அம்பாளை பத்தி நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வர்ற அனைத்து பெண்களையுமே வந்து பாத்தீங்கன்னா அபிராமியின் அம்சமாவே வந்து நினைச்சாராம். அப்படி நினைச்சு அவங்க வர்ற பெண்கள் மேலாம் பூவெல்லாம் போட்டு அவங்கள தூவி, அவங்க பெண்கள் மேல பூ தூவி மகிழ்வாராம். சோ அந்த மாதிரி ஒரு அந்த அவரோட ஞானக்கண்ணுக்கு எல்லா பெண்ணுமே அபிராமியா தான் தெரிஞ்சாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு பக்தி அபிராமி தாய் மேல. அவருக்கும் ஒரு சோதனை இருக்கும் இல்லையா? என்னதான் வந்து நம்ம பக்தி உண்மையா இருந்தாலும் அதை சோதிச்சாதான் அந்த பக்தி வெளிப்படும். அந்த பக்தி வெளிப்படும் போதுதான் அந்த பக்தனுக்கு உரிய மரியாதை வந்து கிடைக்கும். அதுக்கான நிறைய சோதனைகள் வந்து வரும். இது வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது நமக்குமே பொருந்தும். சாதாரண மனுஷங்களா நம்ம வைக்கிற பக்தியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயநலமான ஒரு பக்தியா கூட இருக்கலாம். நம்ம ஒரு எதிர்பார்ப்போட வந்து வேண்டுதல் வைக்கிறோம், எல்லாமே நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இருந்தாலுமே அதுக்கும் ஒரு சோதனை கண்டிப்பா வரும். அதையும் நம்ம தாண்டி தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சரபோஜி மன்னர் அப்படிங்கிற ஒரு மராட்டிய மன்னர் வந்து அங்க ஆண்டுகிட்டு இருக்கும்போது இவரை பத்தி கேள்விப்படுறாங்க. இவர் வந்து ஒரு பித்தன் அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன திதி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, மன்னர் வந்து கேக்குறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அபிராமி பட்டர் அன்னைக்கு வந்து முழு அமாவாசை, ஆனா திதியை வந்து மாத்தி, ஏன்னா அபிராமியோடய நினைச்சிட்டு இருக்கனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை கூட பௌர்ணமி மாதிரிதான் அவருக்கு தெரியுது மனக்கண்ணுல. இன்னைக்கு வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து கோபம் கொண்ட மன்னர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இன்னைக்கு இரவு வந்து எனக்கு வந்து பௌர்ணமி முழு நிலவை நீ காமிக்கல அப்படின்னா உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
அப்போதான் தெரியுது ஆரியப்பட்டருக்கு நம்ம வந்து திதியை வந்து மாத்தி சொல்லிட்டோம் அப்படின்னு. அப்ப வந்து அபிராமி சன்னதி முன்னாடி ஆழமா ஒரு குழியை வெட்டி நூறு கயிறுகளால் ஆன அந்த உரிய வந்து மேல கட்டி விட்டு கீழே வந்து தீ மூட்டிடுறாரு. அந்த உரி மேல அவர் உட்கார்ந்துக்கிறாரு. நூறு பாடல்களை வந்து பாடுறாரு. ஒவ்வொரு பாடல் முடியும் பொழுதும் அந்த முழு நிலவு வரணும் அப்படின்னு சொல்லி அபிராமி கிட்ட அவர் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. நான் சொன்ன வார்த்தை பொய்யாக கூடாது, நீ தான் வந்து என்னை வந்து பித்தன்னு சொன்ன வாயால அவங்க அந்த பேரை வந்து மாத்தணும்னு சொல்றாரு. அப்படி வந்து அவர் வந்து ஒவ்வொரு பாடலா பாடும்போதும் ஒவ்வொரு கயிறை வந்து பாத்தீங்கன்னா அறுத்துட்டே வராரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அன்னையின் ஆசியால நிலவு நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை வந்து காத்திருக்க மாதிரி அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. எழுவத்தி எட்டு பாடல் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் எழுவத்தி எட்டாவது கயிறும் வந்து பாத்தீங்கன்னா அருந்து விழுவ போற மாதிரி இருக்குது. எழுவத்தி ஒன்பது பாடலா வந்து பாடும் பொழுது அப்ப வந்து பாத்தீங்கன்னா அபிராமி தாயாட்ட வேண்டுறாரு. அப்ப அப்ப அபிராமி என்ன பண்றாங்கன்னா தாடங்கம், அதாவது நிலவு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க வந்து பல கோடி நிலாக்கள் ஒன்று கூடினாப்போ எப்படி வந்து ஒளிய வந்து பொழியுமோ அந்த மாதிரி ஒரு தாடங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த அபிராமி தாய் வந்து பாத்தீங்கன்னா பட்டர் அபிராமி பட்டர் மேல இருக்கிற கருணையினால அங்க வந்து மிதக்க விடுறாங்க வானுல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா முழு நிலவு வந்து தெரியுது. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அபிராமி பட்டரோட உறுதியான பக்தியை வந்து பார்த்து அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பித்தன் என்றும் பேயன் என்றும் கூறியவர்கள் எல்லாம் பட்டரிடம் மன்னிப்பு கேட்டனர். அந்த மாதிரி ஒரு உன்னதமான அபிராமி தாய் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருக்கடையூர் அபிராமி. இவங்களை வணங்கும் போது நமக்கு சகல செல்வங்கள் எல்லாமே வந்து நல்லபடியா வந்து கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல ஒவ்வொரு காப்பு வந்து இருக்கு. பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லபடியா வந்து நம்ம வாழ்வுல வந்து தொல்லைகள்லாம் போகணும், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த ஒரு ச நோய் வந்து வரக்கூடாது, நல்லபடியா வாழ்க்கை வந்து வளரணும், வளமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அபிராமி அந்தாதி அப்படிங்கிற விஷயத்த அந்த பதிகத்தை நம்ம பாடும் பொழுது நிறைய வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அபிராமி அந்தாதிய பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில பாராயணம் செய்து வந்தா நம்மளுடைய எண்ணங்கள் யாவுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அபிராமி அந்தாதி அப்படிங்கிறது, அபிராமி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா மேன்மையான அழகுடையவள் அப்படிங்கிறது அர்த்தம். அந்தாதி அப்படிங்கிறதுக்கு அந்தம்னா முடிவு, ஆதினா துவக்கம். இதுல என்ன சிறப்பு அப்படின்னா உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாரு முதல் பாட்டுல. அதே வார்த்தைய கடைசி வார்த்தையா கொண்டு நூறாவது பாடல்லையும் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சிருப்பாரு. அதனாலதான் ஆதியும் அவதான் அந்தமும் அவளதான் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுற விதமா அபிராமி பட்டர் இந்த அபிராமி அந்தாதிய அந்தமாவும் அபிராமிய வந்து உதிக்கின்றன்னு ஆரம்பிச்சு ஆதியிலையும் முடிக்கும் போதும் அந்த உதிக்கின்றங்கிறத முடிச்சிருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சமான இந்த அபிராமி அந்தாதிய இந்த ஆடி மாதத்துல நீங்க வந்து பாராயணம் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி மாதம் மட்டும் இல்ல, எல்லா வெள்ளிக்கிழமைகளுமே உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க விளக்கேத்தி வச்சுட்டு கண்டிப்பா வந்து இந்த அபிராமி துதியை வந்து நீங்க வந்து பாடல் பண்ணுங்க.
பாடலை பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு சகல செல்வங்களும் வந்து சகல ஐஸ்வர்யங்களும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பாட்டு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு பாட்டு தான். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா இனந்தரும் தெய்வ வடிவுந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த அபிராமியுடைய அழகை பத்தி இந்த பாடல் வரியில அவ்வளவு அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த அபிராமி தாயை எப்படி தோன்றினா அப்படின்னா, அமுதத்தை மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு பரிமாறுறதுக்கு முன்னாடி சிவபூஜை செஞ்சார். சிவபூஜையும் போது அம்பிகையும் பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நியதி. அதனால மகாவிஷ்ணு தனது ஆபரணங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலற்றி வச்சார். அதுல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை வந்து உருவானாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை செஞ்சுட்டு அமுதத்தை வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து பரிமாறினார் மகாவிஷ்ணு. அப்ப மார்பில் அணிந்திருக்கும் ஆபரணங்களை லட்சுமி வந்து வாசம் செய்வதா ஐதீகம். அப்ப அண்ணனோட ஆபரணத்துல இருந்து அபிராமி தோன்றியதால மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையின் அன்னையாகவும் கருதி வணங்குறாங்க. அப்ப அன்னை அபிராமி கண்கண்ட தெய்வம், அழகுக்கொரு வரும் ஒவ்வாத செல்வி, சின்னஞ்சிறு பெண்ணுருவில் திகழும் உத்தமிழ், எங்கும் நிறைந்து எல்லாவற்றையும் ஈன்றருளும் வள்ளல் நாயகி அபிராமி பட்டர் என்ற அன்பருக்கு அமாவாசையில் சந்திரோதயம் காட்டி அபிராமி அந்தாதி என்னும் பாமாலை சூட்டிக்கொண்ட அற்புதமான செல்வி நம்மளுடைய தாயார் அம் அபிராமி. அப்படிப்பட்ட இந்த தாயாரை இந்த வெள்ளிக்கிழமையில ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்யுங்க. அபிராமி அந்தாதி பதிகம் உங்களால படிக்க முடிஞ்சா படிங்க. நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலுக்குரிய விளக்கம் வந்து நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதையும் வந்து பார்த்து நீங்க வந்து பயனடையலாம். நீங்க வந்து யூடியூப் சேனல் எதுல வேணா நீங்க அபிராமி அந்தாதி பாட்டை போட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்க கேளுங்க. உங்களால பாராயணம் செய்ய மாட்டோம். இந்த நாள்ல நல்ல நாள்ல வந்து நீங்க கேளுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வெறும் சாம்பிராணி போட்டு பூ போட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போய் விளக்கு போறது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய நம்ம முன்னோர்கள் சொன்ன அவங்க எப்படி பக்தி செஞ்சாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் நம்மளுடைய நம்பிக்கைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா மென்மேலும் வந்து மெருகூட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு மா வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதத்துல இந்த மாதிரி வந்து அம்பாளை அழைச்சி அவங்கள பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க பெரியவங்க, நம்மளால நம்மளால என்ன கத்துக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்டயும் நான் விஷயத்த share பண்றேன். நான் வந்து ஆன்மீக பதிவு போடும்போது எல்லாமே வந்து இந்த கடவுளை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சதை நான் சொல்லிட்டு தான் வந்து போடுவேன். நம்ம ஒரு விளாக் சேனல் போடுறதுங்கிறது வேற, ஆன்மீகத்தை பத்தி சொல்லும் போது அதை பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிரும்போது அந்த அம்பாளும் மகிழ்ச்சி அடைவா. நான் சொல்லும் போது உங்களுக்கும் அந்த அம்பாள் மேல ஒரு நம்பிக்கை வந்து கண்டிப்பா வரும். நீங்க திருக்கடையூர் கண்டிப்பா போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அம்பாளை வழிபட்டுட்டு நல்லபடியா வந்து வேண்டுதல் வைங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளியில நான் வந்து அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு நல்லபடியா வந்து சாம்பிராணிலாம் தூபதீப ஆராதனைன்னு காமிச்சிட்டு மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு வந்து அங்க வந்து பார்த்தா அம்பாள் அவ்வளோ அலங்காரமா நல்லபடியா இருந்தாங்க, காட்சி கொடுத்தாங்க.
நல்லபடியா வேண்டிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு கோமாதான் வந்து நம்ம வீட்டுல சர்க்கரை பொங்கல் நல்லபடியா வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. எல்லாமே திருப்தியா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ இருக்கு, சந்தோஷமா இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணுங்க. உங்களுக்கு அபிராமியை பிடிக்கும் அப்படின்னா அபிராமி தாயை போற்றின்னு comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.